வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒற்றை வரி தந்த ஞானம். காதற்ற ஊசியும் வரதுகான் கடைவழிக்கே என்று தத்துப்பிள்ளை சொன்ன ஒற்றை வரியால் மன்னனுக்கு நிகரான செல்வத்தை குவித்திருந்த பட்டினத்தார் பொருளியல் வாழ்வை துறந்து ஞானத்தை தேடி ஒற்றை ஆடையென கோவணம் தரித்து மாளிகையை விட்டு வெளியேறி மடத்தில் தீட்சை பெற்று ஒரு நாள் ஞானமும் பெற்றார். இரண்டாவது, பல மாதுகளை தீண்டிய கரத்தால் என்னை தீண்டாதே என்று மனைவி சொன்ன ஒற்றை வரியால் பெண்ணின்பத்தை வெறுத்து பேரின்பத்தை தேடிய நீலகண்டர் ஞானம் பெற்று திருநீலகண்டரானார். மூன்றாவதாக, நாரதர் அறிவுறுத்திய ராம் என்ற ஒற்றை மந்திரச் சொல் மூலம் தான் பெற்ற ஞானத்தை ராமாயணம் என்ற வாழ்வியலாக உலகுக்கு தந்தவர் பகவான் வான்மீகி மகரிஷி. நான்காவதாக, ஆசையே துன்பத்திற்கெல்லாம் காரணம் என்று ஒற்றை வரியால் பொருள் சார்ந்த வாழ்விலிருந்து விலகி ஞானம் பெற வேண்டும் என்று உலகுக்கு நினைப்படுத்துபவர் புத்தர் பெருமான். ஐந்தாவதாக, உன்னையே நீ அறிவாயாக என்ற ஒற்றை வரியால் அசல் ஆன்மீகத்தை நினைவுபடுத்துபவர் பகவான் ரமண மகரிஷி. ஆறாவதாக, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்ற ஒற்றை வரியால் நமது அறிவு விளக்கை ஏற்றி வைத்தவர் பகவான் வேதாத்திரி மகர்ஷி. இப்படி இவர்கள் எல்லோரும் ஞானத்தில் வெற்றி பெற்றவர்கள். ஆனால் உலக வழக்கின் உலக மக்களின் நிலை என்ன? 30 ஆண்டுகளாக உன்னோடு வாழ்ந்து என்ன சுகத்தை கண்டேன் என்ற ஒற்றை வரி பெரும்பாலான குடும்பங்களில் அடிக்கடி சொல்லப்பட்டாலும் ஞானத்தை தேட வேண்டும் என்று பலருக்கும் தோன்றவில்லையே. ஏன்? இவர்களது இதயம் பாசத்திற்காகவே படைக்கப்பட்டது. சித்திரவதை என்பது இவர்கள் அதற்கு கொடுத்தே தீர வேண்டிய விலை. ஆனால் சிலரது இதயம் பாசத்தை துய்த்து பிறகு அதிலிருந்து விலகி ஐயன் அன்பால் உரைத்த சொல் ஆனந்தம் தோழி என்று பேரின்பத்தில் திளைத்தது. அந்த வழிதான் ஞானம் பிறந்த கதை. இதை எப்படி பயன் கொள்வது என்ற கேள்விக்கு விளக்கமாக ராமாயணம் தந்த வான்மீகி மகரிஷியின் சரித்திரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் நாரதர் காட்டு வழியாக போய்கொண்டிருந்த போது ஒரு வேடுவன் அவரை வழிப்பறி செய்ய முனைந்தான்.
நாரதர் கேட்டார், என்னிடம் என்னப்பா இருக்கிறது கொள்ளையடிப்பதற்கு? அது மட்டுமல்ல, நீ ஏன் இந்த பாவத்தை செய்கிறாய்? ஒருவரை துன்புறுத்தி பொருளை பறிக்கின்ற இந்த பாவத்திற்கு தெய்வ நீதிப்படி தண்டனை உண்டு என்றார். வேடுவன் சொன்னான், எனக்கு உணவு கிடைக்காத போது என்ன செய்வது? நானும் பசியால் வாட வேண்டியிருக்கிறது. என் மனைவி குழந்தைகளையும் காப்பாற்ற முடிவதில்லை. அதனால் தான் நான் இந்த பாவத்தை செய்ய வேண்டியிருக்கிறது என்றான். நாரதர் கேட்டார், அப்போ இந்த பாவத்தில் உன்னுடைய மனைவி மக்களுக்கும் பங்குண்டு இல்லையா? வேடுவன் சொன்னான், ஆமாம், அவர்களும் இதில் தானே வாழ்கிறார்கள், எனவே அவர்களுக்கும் பங்கு உண்டு. நாரதர் சொன்னார், சரி, நான் இங்கேயே இருக்கிறேன். நீ போய் உனது மனைவியிடம் எனது இந்த பாவத்தில் நீ பங்கு கொள்வாயா என்று கேள் என்று சொல்லி அனுப்பினார். வேடுவன் வீட்டுக்கு வந்து மனைவிடத்திலே கேட்டான். மனைவி சொன்னால், உங்களை யார் கொள்ளடிக்க சொன்னது? வேட்டை கிடைத்தால் கொண்டு வாங்க, இல்லை என்றால் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏன் இப்படி சொன்னார்? துன்பத்தை கண்டு அஞ்சுவது உயிரின் இயல்பு. ஆசையின் காரணமாக தீயதை செய்துவிட்டாலும் அதன் விளைவாக துன்பம் வருகின்ற போது எந்த ஜீவனும் துன்பத்தை வரவேற்க விரும்புவதில்லை. அதனால் வேடுவனின் மனைவியும் மறுத்தாள். வேடுவன் திரும்பி வந்து நாரதரிடம் சொன்னான், அவள் எனது பாவத்தில் பங்கு கொள்ள மாட்டாளாம், அவளது தேவையை அவளே கவனித்துக் கொள்வாளாம். எனது பசி என்ன பெருசா? எனவே இதுவரை செய்து வந்த பாவத் தொழிலை இன்றோடு நான் விட்டுவிடுகிறேன் என்றான். நாரதர் சொன்னார், உன்னுடைய வறுமைக்கான காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ள நீ தெய்வ நீதியை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு சூட்சுமத்தை சொல்கிறேன். ராம் என்ற மந்திரத்தை உச்சரித்து வந்தால் உனக்குள் ஞானம் பிறக்கும். உனது வறுமைக்கான காரணம் புரியும். அது மட்டுமல்ல, நீ யார் என்பதையும் இந்த உலகுக்கு பிறந்த கடமை என்ன என்பதையும் நீ அறிந்து கொள்வாய் என்று சொல்லி சென்றார் நாரதர். நாரதர் சொன்னபடியே வேடுவனும் ராம் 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 என்று மந்திரச் சொல்லை உச்சரிக்கத் தொடங்கினான். இப்படி ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இந்த நிகழ்ச்சியிலே ஒரு ரகசிய அர்த்தம் உண்டு. ஏன் ராம் என்று சொல்ல வேண்டும்? இதை ஏன் நாரதர் வந்து சொல்லித்தர வேண்டும்? நாரதர் யார்? இந்த கேள்விகளின் விளக்கம்தான் ஒற்றை வரி தந்த ஞானம்.
ரதன், அதிரதன், மகாரதன், தசரதன், ஜெயத்ரதன், பகீரதன், பரதன், நாரதன், இந்த 8 சொற்களுக்கும் தொடர்புடைய ஒரு உட்பொருள் உண்டு. அது என்ன என்றால், ரதம் என்பது மனித உடலை குறிக்கும். உடலில் உள்ள அறிவு மனமாக எண்ணங்களை பிரசவிக்கிறது. இந்த மனம் தான் ரதன் எனப்படுகிறது. மனதில் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் வருகின்றன அல்லவா? இவற்றை அடையாளம் கண்டு ஆராய்கின்ற திறம் பெற்றவன் மகாரதன். உடல் தேவைகள் என்று நூற்றுக்கணக்கான ஆசைகளை அடையாளம் கண்டு அதை ஆராய்ந்து பார்ப்பவன் அதிரதன். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுத்தாழ் மனப்பான்மை, வஞ்சம், பொறாமை, வெறுப்பு, தற்பெருமை, அதிகார போதை என்னும் 10 தீய குணங்களை வென்றவன் தசரதன். அதாவது நற்குணங்களில் திளைக்கின்றவன் தசரதன். எண்ணங்களை வென்று எண்ணமே அற்ற நிலையில் இருப்பவன் ஜெயத்ரதன். அதற்கான பெரும் முயற்சியை விடாமல் மேற்கொள்பவன் பகீரதன். பகீரத பிரயத்தனம் என்று சொல்கிறோம் இல்லையா? இப்படி பற்றுகளை கடந்தவன் பரதன். குணமற்று மனமற்று நிர்குணமாக அறிவாக சலனமின்றி உலகளாவி வாழ்கின்ற பக்குவம் நாரதன். அதனால் அவர் திரிலோக சஞ்சாரி என்பார்கள். அதாவது நாரதன் என்ற வேடுவனின் அறிவே எழுச்சி பெற்று தான் செய்து வந்த தீய காரியத்தை சிந்திக்க தூண்டியது. பொருளை கொள்ளையடித்து வந்த வேடுவனுக்கு தனது அறிவை கொள்ளை கொள்ள ஆசை வந்தது என்பதே வேடுவன் நாரதரை சந்தித்து சொன்னதாக கதை. இப்படி மந்திரத்தை உச்சரித்து ஒரு நாள் ராம் என்ற மந்திரத்தின் ரகசியம் உணர்ந்த போது ஞானம் பெறுகிறான் வேடுவன். அதன் பிறகு அந்த வேடுவனுக்கு வால்மீகி, வான்மீகி என்று பட்டப்பெயர் அமைகிறது. வான்மீகி என்றால் வான் என்பது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருப்பது வான்மீகி. அதாவது விஸ்வரூப தரிசனமாக பிரபஞ்சத்தோடு இணைந்த அறிவு வான்மீகி. வால்மீகி அதனுடைய பொருள் என்ன? கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றால் தொழாரெனேன் என்றார் வள்ளுவர். அந்த வாலறிவன் என்பது தெய்வம்.
தலையையும் வாலையும் மூலத்தையும் முடிவையும் அறிந்தவன். நாகப்பாம்பு புற்றுக்குள் போன பிறகு தன் நுனிவாளுக்கு பக்கத்தில் தலை வைத்துக் கொள்ளுமாம். கோவில்களில் வாளை வாயில் கவ்விய பாம்பு சிற்பம் செதுக்கியதன் நோக்கம் மூலமும் முடிவும் அறிந்தது ஆதி அந்தமான சிவம் என்று காட்டுவதற்காகத்தான். சரி, ராம், ஆம், ஆமென், ஆமீன் என்ற நான்கு சொற்களும் ஒரு ஆத்ம ரகசியத்தை உள்ளே வைத்திருக்கின்றன. ராம் என்பதில் ரா எழுத்து உயிர்மை, இம் மெய்யெழுத்து. அதாவது உடலும் உயிரும் இணைந்த மனிதன் என்பதை குறிப்பது ரா என்ற உயிர்மை எழுத்து. மனம் ஒடுங்கி உள்நோக்கி திரும்பினால் இம் என்ற மெய்ப்பொருளை அறியலாம் என்று காட்டுவதே ராம். அதாவது மெய்யெழுத்தை உச்சரிக்க முடியாது. இம் என்கின்ற போது ஈ முன்னாடி வரும் உயிர் எழுத்து. அப்போ இம் உச்சரிக்க முடியாதது என்பது எதை காட்டுகிறது என்றால் மௌனத்தை காட்டுகிறது. கண்டனவெல்லாம் மௌன உரு வெளியதாகவே கருதி அஞ்சலி செய்குவோம் என்றாரே தாயுமானார். அதே போல ஆம், ஆமென், ஆமீன் இதிலேயும் உயிரெழுத்து மெய்யெழுத்து. ஆமென் உயிரெழுத்து உயிர்மை மெய்யெழுத்து. ஆமீன் உயிர் உயிர்மை மெய்யெழுத்து. இது மெய்யெழுத்து உயிரெழுத்து உயிர்மை எழுத்து. அதாவது இருப்பு இயக்கம் காந்தம், சத்திய துவாபர திரேதா, மூன்று இயக்கங்கள், மூன்று யுகங்கள். இவற்றின் கூட்டு இயக்கம் கலியுகம். இந்த நுட்பத்தை சொன்னதுதான் இந்த நான்கு வார்த்தைகள்: ராம், ஆம், ஆமென், ஆமீன். ஓம் என்பது இந்த வரலாற்றை, மெய்ப்பொருளே எல்லாமாக வந்த பரிணாம வரலாற்றை உணர்வதற்கான தவ பயிற்சி முறை. எனவே ஓம் என்பது எல்லா மதங்களுக்கும் பொதுவானது என்ற உண்மையை மக்கள் உணர வேண்டும். ஆம் என்ற இறை தத்துவத்தை அறிய மூலாதாரத்தில் இருக்கின்ற உயிர் சக்தியை, குண்டலினி சக்தியை எழுப்பி உச்சிக்கு கொண்டு வருவதற்கான பயிற்சி முறை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் உச்சரிப்பு.
ராம அயனம் ராமாயணம், நார அயனம் நாராயணம். அயனாம்சம் பிரம்மம் என்பது வேதத்தில் சொல்லப்பட்ட மகா வாக்கியம். அதாவது அயனம் என்பது மாற்றம், அயனாம்சம் பிரம்மம் என்றால் எல்லாமாக மாற்றம் பெறுவது இறைநிலையே என்று பொருள். ரச அயனம் ரசாயனம் என்று சொல்வது போல, உதாரணமாக பனைமரத்தில் கிடைக்கின்ற பதநீர் புளித்து கல்லாக மாறுகிறது அல்லவா, அது ரச அயனம் ரசாயனம். இதேபோல் ராம் என்ற மெய்ப்பொருள் அடைந்த மாற்றமே ராம அயனம் ராமாயணம். அதாவது பிரபஞ்ச வரலாறு, அறிவின் பயணம். பரமாத்மா என்ற இறைத்துகளில் தொடங்கி ஜீவாத்மாவாக அடைந்த மாற்றங்கள் நாராயணம். நார நாரி நாரியல். நார என்பது அறிவு, ஆண்மை, சிவம். நாரி என்பது இயக்கம், சக்தி, பெட்டு, பெண்மை அடக்கம் பெற்றிருப்பது. நாரியல் என்பது இந்த பிரபஞ்சம். பிரபஞ்சத்தைப் போலவே தோற்றமுள்ள தேங்காய்க்கு இந்தியிலே நாரியல் என்றுதான் பெயர். இதை கண்ணதாசன் ஒரு பாடலில் சொல்வார். தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். பூஜ்யத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். இந்த இறைவனை அறிவதற்கு எல்லா மதங்களும் போதித்த தத்துவம் நிலையாமை. இந்த வாழ்க்கையின் நிலையாமை. ஜனனம் ஒரு வழி, மரணம் பல வழி. உலக வாழ்க்கை சாஸ்வதமானது என்று நம்புகின்ற மயக்கத்தால் சக மனிதர்கள் இறந்துவிட்டாலும் தனக்கும் ஒரு நாள் இந்த நிலை வரும் என்பதை மக்கள் சிந்திக்க தவறுகிறார்கள். இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். இந்த உடலும் ஒரு நாள் சாம்பலாவது தான் என்பதை மனதில் கொண்டு இன்றைய வாழ்வை நடத்துவேன் என்று காலையிலேயே நமக்கு நினைவுபடுத்துவதற்காகத்தான் இறைவனை வணங்கி திருநீறு அணிவது என்ற சடங்கு. இருப்பது பொய், போவது மெய் என்றெண்ணி நெஞ்சே, ஒருத்தருக்கும் தீங்கதனை நினையாதே. பருத்த தொந்தி நம்மதென்று நாம் இருக்க, நாய் நரிகள் பேய் கழுகு தம்மதென்று தாம் இருக்கும் தான் என்றார் பட்டினத்தார். இப்படி குறிப்பிட்ட காலமே வாழ்ந்து முடிகின்ற இடம்தான் இந்த பூமி. இறக்கின்ற போது நெருங்கிய சொந்த பந்தங்கள் எல்லோரும் கூடி உடலை அடக்கம் செய்கிறார்கள். அந்த நேரத்தில் இவரது வாழ்க்கை அனுபவங்களை சிலர் பகிர்ந்து கொள்வார்கள்.
என்ன சொல்லுவாங்க? ஒரு நாளைக்கு எல்லாரும் போக போகிறவங்க தாங்கய்யா, என்ன வாழ்க்கை என்று அந்த ஒரு நிலையாமையை பற்றிய ஒரு சிந்தனை தோன்றி இனிமேல் நாமும் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் தோன்றலாம். ஆனால் அந்த எண்ணம் வீட்டிற்கு வந்து தலைமுழுகும் வரைக்கும் தான் இருக்கும். குளித்த பிறகு இதை மறந்துவிட்டு மீண்டும் பழையபடியே வாழ்வதுதான் மயான வைராக்கியம் சொல்வார்கள். மயான வைராக்கியம். சரி, பிறந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோம். உண்மையில் ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும். நாட்காட்டி நாளை மட்டும் காட்டவில்லை, சாவை நோக்கி நாம் நகர்வதையும் காட்டுகிறது. நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்றார் வள்ளுவர். 120 வருடம் வாழ்ந்த மனிதனும் இன்று இல்லை. பூமியின் வயதையும் மனிதனின் வயதையும் ஒப்பிட்டால் இந்த உடல்தான் மண்ணுக்கு சொந்தம். ஆனால் அறியாமையால் எனக்கு 500 ஏக்கர் சொந்தம் என்கிறோம். என்ன ஆட்டம் ஆடினாலும் கடைசியில் என்னுள் ஐக்கியமாகி விடுவாய் என்ற பெருமை உடையது இந்த பூமி. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் கற்பனை கனவுகளோ பல கோடி. கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என்னை அறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே என்றார் மகரிஷி. என்ன அறிவித்தார்? குடம்பை தனித்தொழிய புல் பறந்து அற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. தான் கட்டிய கூட்டுக்குள் அரிதுயில் கொண்ட புழு பூச்சியாக மாறியதும் கூட்டை உடைத்து கொண்டு பறந்து விடுவதைப் போல தாயின் கர்ப்பத்தில் உடலை கட்டிக்கொண்ட இந்த ஆத்மா ஒரு நாள் உடலை கழற்றிவிட்டு பறந்துவிடும். இவ்வளவுதான் உடலுக்கும் உயிருக்கும் உள்ள நட்பு. இதுதான் வாழ்க்கை. எனவே இந்த வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து அதற்குள் அறத்தை பின்பற்றி இறப்பதற்குள் ஞானம் பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் மகான்கள் நமக்கு காட்டிய வாழ்க்கை முறை. நேற்று வந்து இன்றிருந்து நாளை போகும். இங்கே நடந்ததெல்லாம் முடிந்து போன நாடகமாகும். தெளிவில்லாத மயக்கத்தில் உலக வாழ்க்கை மேடையில் மனிதன் ஆடும் நாடகத்தின் மூலம் எங்கே, முடிவும் எங்கே?
என்ற கேள்விகளுக்கு பதில் உணர்ந்து வாழ்வதே ஞானம். ஒற்றை வரி நமக்கு போதாது. அதனால் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் விரிவான தெளிவான பயிற்சிகள் இணைந்த ஆன்மீகத்தை வேதாத்திரியம் மனவளக்கலை தத்துவங்களாக போதிக்கின்றார். பயன் கொண்டு பக்குவமடைந்து ஞானம் பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.